ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஏன்டா எடுத்தோடனே செடியை காட்டுறேன்னு பாக்குறீங்களா? இந்த செடியோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இதோட பேர் ஜிகனாமல்லின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2.1 Amplifier ready பண்ணியிருக்கோம் லாரிக்காக. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 கண்ட்ரோல் வருது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வால்யூம், அப்புறம் பேலன்ஸ், ட்ரிபிள், பேஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா சப் கண்ட்ரோல். இந்த ஆம்ப் பார்த்தீங்கன்னா 24 ஒர்க் ஆகக்கூடியது. டீசலில் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் லாரிக்காக இந்த ஆம்ப் ஆர்டர் கொடுத்துருக்காரு, அவருக்காக தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆம்போடைய இன்டீரியரில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கலாம்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஆம்போட டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் யூஸ் பண்ணியிருக்க ப்ரோலாஜிக் போர்டில் பார்த்தீங்கன்னா சப்புக்காக கிராண்ட் சப் வசந்த் கம்பெனிலேருந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா கெயின் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. அதில் பவர் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா 24 வோல்ட் இன்புட் கொடுத்தா 24 0 24 அவுட்புட் கொடுக்குற மாதிரி ஒரு கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பீட்ஸ் கம்பெனியோடது. இதில் 10 ஆம்ஸ் அவுட்புட் வரைக்கும் எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் சேனலுக்காக 4392 IC use பண்ண ஸ்டீரியோ போர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம யூஸ் பண்ண பிடி போர்டு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டில் ரன் ஆகக்கூடியது. அதனால் நம்ம 7812 ரெகுலேட்டர் ஒன்று போட்டு ரெகுலேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் யூஸ் பண்ணுற ப்ளூடூத் போர்டு பார்த்தீங்கன்னா ஐப்ளே கம்பெனியோடது. நம்ம சப்புக்கு யூஸ் பண்ணியிருக்க பவரம் பார்த்தீங்கன்னா சக்தி 2 டிரான்சிஸ்டர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் கூலிங்காக 12 வோல்ட் ஃபேன் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டில் தான் ஒர்க் ஆகும். அதனால் 7812 ரெகுலேட்டர் ஒன்று யூஸ் பண்ணி 12 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அம்மிங் இஷ்யூஸ் வருது. அதனால் ரெகுலேட்டரோட அவுட்புட்டில் ஒரு கெப்பாசிட்டர் அடிச்சுக்கலாம். நான் அடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த கெப்பாசிட்டர் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1000 மைக்ரோஃபேரட் 25 வோல்ட் போட்டால் கரெக்டாக இருக்கும். இதில் யூஸ் பண்ணுற டிஸ்பிளேக்கு பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் தான் தேவைப்படுது. அதனால் 7805 ரெகுலேட்டர் ஒன்று யூஸ் பண்ணி 5 வோல்ட் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இந்த 5 வோல்ட் கன்வெர்ட்டர் அவுட்புட்லேயும் ஒரு கெப்பாசிட்டர் அடிச்சிருக்கேன். பேக் சைடு என்னென்ன யூஸ் பண்ணிங்கன்னு பார்க்கலாம். இதில் ஆடியோ சிக்னல் இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா அவுட்புட் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கரோட சாக்கெட்டு, கீழே பார்த்தீங்கன்னா சப் ஊஃபரோட சாக்கெட்டு. ஃபேன் வைக்க வேண்டிய இடத்துல நம்ம ஃபேன் வைக்கல, பின்னாடி உள்ளே வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் சாக்கெட்டு. இது பார்த்தீங்கன்னா 24 வோல்ட் இன்புட்டோட பேட்ரி ஒயர். இது எல்லாம் தான் நம்ம பேக் சைடு யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு 2 டிரான்சிஸ்டர் சக்தி போர்டோடைய மேக்ஸிமம் அவுட்புட் பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் எடுக்கலாம். லெஃப்ட் ரைட் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கோட 4392 IC. இதோட மேக்ஸிமம் அவுட்புட் வந்து 15 + 15, அதாவது 15 + 15 வாட்ஸ் கிடைக்கும். இதில் பிடி போர்டு பார்த்தீங்கன்னா ஹரிஷ் அப்படின்ற கம்பெனியோட பிடி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கேபினெட்லேயே அட்டாச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆன் ஆஃப் சுவிட்சிலேருந்து ஒரு 1K resistor போட்டு ஒரு LED light connect பண்ணியிருக்கோம். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளூ கன் யூஸ் பண்ணி நல்லா ஒட்டியிருக்கோம். ஏன்னா லாரியில் பார்த்தீங்கன்னா ஓவர் வைப்ரேஷன் வரும். அதனால் லூஸ் கான்டாக்ட் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த ஒர்க் பண்ணியிருக்கோம்.